அது பாட்டு.
கட்சி என்னைக்குமே அப்படி பெண்களின் முன்னேற்றத்துல தான் மிக முக்கியமான பங்குகளை வகிச்சிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு 100 அன்போடு வரவேற்கிறேன். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் அந்த திட்டத்துல நீங்க வேலை செய்யறப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூலி காசு உங்க வீட்டுக்கு, உங்க கைக்கு, நீங்க வேலை செய்யற காட்டுக்கும் வந்து சேரும். ஆனா இப்ப அப்படி இருக்கா? இல்ல.
வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்ததுன்னா நம்ம மகளிர் குழுக்களை சொல்லலாம். அப்படி நம்ம திருவள்ளூர் தொகுதியில கமிட்டி நிர்வாகி மற்றும் மூத்த தலைவி திருமிகு பேபி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மற்றும் ஒரு மகளிர் குழு. அப்படி நம்ம திருவள்ளூர் தொகுதியில மிக சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்க
ஒரு அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்போது மத்திய அமைச்சராக இருக்காங்க. மதுரையில் பிறந்து விழுப்புரத்தில் பள்ளி படித்து திருச்சியில் காலேஜ் படிச்சு பட்ஜெட்ல ஒரு வாட்டி தமிழ்நாடுன்ற வார்த்தையை உச்சரிக்கிறாங்கன்னா இல்ல.
அப்படிப்பட்ட தமிழ் பெண்களும் இந்திய அரசியல் ஆளுமையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். வானதி ஸ்ரீனிவாசன் அகில இந்திய பாஜகவின் மகளிர் பிரிவின் தேசிய தலைவி. நானாவது மாநில தலைவி தாங்க, அவங்க தேசிய தலைவி. அவங்க தொகுதிக்கே போய் நான் 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேண்டும் என்று நடைப்பயணம் நடந்துட்டு அவங்க கிட்ட நல்லா பிரஸ் மீட் வச்சு நிறைய கேள்வி கேட்டு வந்தேன். இந்தியாவில் எந்த ஒரு கட்சியாகட்டும் அந்த கட்சியில் பணி செய்யும் பெண்களுக்கு இந்த உரிமை கிடைக்க வேண்டுமே ஒழிய, ஆண்களாகி நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய மனைவிகளை அங்கு வந்து நீங்க பதவியேற்க வைத்துட்டு, ஒரு விஷயம் தெரியுமா, குஜராத்ல ஒரு 4-5 ஒய்ஃப் இந்த மாதிரி தான் வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆயிருக்காங்க. உச்சகட்டமா அவங்களுக்கு பதில் இவங்க போய் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. இது எந்த வகையில் நியாயம்? நீங்களே சொல்லுங்க. ஆண்கள் எல்லாம் உங்களுக்கும் ஒரு தாய் இருக்கிறார், தங்கை இருக்கிறார், சகோதரி இருக்கிறார், தாரம் இருக்கிறார். அந்த இடம் உமன் ரிசர்வேஷன் வரும்போது அங்கேயும் போய் நீங்க எங்களுக்கு போட்டியாக உழைக்கும் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் உங்களுடைய சகோதரிகளையும் உங்களுடைய தாய்களையும் உங்களுடைய மனைவிகளையும் கொண்டு வந்து நிறுத்தும் இந்த ஜனநாயகத்திற்கு விரோதமான செயலை அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைமையும் தமிழ்நாடு மகளிர் காங்கிரசும் இந்தியா முழுவதும் எதிர்க்கிறது. இன்ஃபேக்ட் அந்த குஜராத்ல நடந்த அந்த இன்சிடென்ட்க்கு அகேன்ஸ்டா நாங்கள் போராட்டம் எல்லாம் செய்திருக்கின்றோம். உங்களுக்கான உரிமை உங்களிடம் உள்ளது. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி எங்களுக்கு தேவை. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. இன்று இந்தியாவின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 56% பெண்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு ராஜீவ்காந்திஜி அவர்கள் பஞ்சாயத்தி ராஜில் மோடி சொன்னது போல கிடையாது. மோடி சொன்ன 33% ரிசர்வேஷன் கிடையாது, உண்மையான ரிசர்வேஷனை கொடுத்திருக்கிறார். சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 6000 பொறுப்புகள். அப்படி மோடி உண்மையாகவே சொன்னது போல் 33% இடஒதுக்கீடு என்றால் கிட்டத்தட்ட 2000 பெண்கள் இன்று சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளோம். எங்களுக்கு உண்டான உரிமை கொடுக்கப்படவில்லை. நம் அனைவருக்கும் உண்டான உரிமைகள் கொடுக்கப்படுவதிலே மறுக்கப்படுகிறது. இன்று 33% பெண்கள் பாராளுமன்றத்தில் இருந்திருந்தால் மணிப்பூர் சம்பவம் நடந்த போது நாம் பாராளுமன்றத்தை இயங்க விட்டிருப்போமா?
பட்டா கிடைக்கிறதே கஷ்டமா. அப்படிப்பட்ட ஒரு அந்த காலத்துல அவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணதுனாலதான் அந்த கட்சி அவ்வளவு நாள் இருந்தது. இன்னைக்கும் ஊர்களில் அது நினைக்கிறாங்கன்னா அந்த கட்சி செய்த வேலைகள் தான். அப்படிப்பட்ட இந்திரா காந்தி அம்மா ஆட்சியில் இருந்த போது ஏழ்மையை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்தோடு எல்லா வேலையும் பார்த்தாங்க. பேங்க் எல்லாம் பிரைவேட் பேங்க் வந்து கவர்மெண்ட் பேங்கா மாத்துறாங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் பேங்க் விற்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைமை நடந்துட்டு இருக்கு.